Hello friends, welcome to Penmani. கோடை காலத்தில் உடல் உஷ்ணத்திற்கு ஆளாகாமல் நீர்ச்சத்தை பராமரிக்க வேண்டியது முக்கியமானது. நிறைய தண்ணீர் பருகுவதுதான் நீரச்சத்தை தக்க வைக்க சிறந்த வழி என்றாலும் தர்பூசணி சாப்பிடுவதும் கூடுதல் நன்மை தரும். ஏனெனில் தர்பூசணியில் 92% நீர் இருக்கிறது. உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கவும் உதவும். நீரிழப்பையும் தடுக்கும். தர்பூசணியில் லைகோபின், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், வைட்டமின்கள் ஏ, சி, பொட்டாசியம் மற்றும் அமினோ அமிலங்கள் நிறைந்துள்ளன. இதில் கலோரியும் குறைவு. அதனால் உடல் எடையை குறைக்க முயற்சிப்பவர்களுக்கும் இந்த பழம் மிகவும் சிறந்தது. இந்த பழத்தை உண்டால் பசியும் கட்டுப்படும். நீண்ட நேரம் வயிறு நிறைந்திருக்கும் உணர்வையும் தரும். தர்பூசணியில் நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்திக்கு உதவும் அமினோ அமிலமான சிட்ரூலின் உள்ளது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவும். உடலில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவி புரியும். தர்பூசணியை அப்படியே சாப்பிடுவது நல்லது. ஜூஸாகவும் தயாரித்து பருகலாம். நிறைய பேர் தர்பூசணி பழத்தை துண்டுகளாக வெட்டி ஃப்ரிட்ஜில் சேமித்து வைத்து சாப்பிடுவார்கள். அப்படி செய்வதால் அதன் ஊட்டச்சத்து மதிப்பு குறைவதற்கு வழிவகுத்துவிடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். குளிர்சாதன பெட்டியில் வைக்கப்படும் தர்பூசணியை விட அறை வெப்பநிலையில் வைக்கப்படும் தர்பூசணியில் அதிக சத்துக்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் துண்டுகளாக வெட்டப்பட்ட தர்பூசணியையும் குளிர்சாதன பெட்டியில் வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் பாக்டீரியாக்கள் வளரும் இடமாக அது மாறிவிடும். தர்பூசணியை இன்னும் குளிர்ச்சியாக சாப்பிட விரும்பினால் ஸ்மூத்தி, மில்க் ஷேக் வடிவில் ருசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெண்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.